சித்திரை திருவிழா யூஸ்வலாக இயர்லி வரும். பட் இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து திருக்கல்யாணத்தை இங்கே வந்து பார்க்குறேன் லைவ்ல, லைக் ரொம்ப பக்கத்தில் வந்து பார்க்குறேன். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. யூஸ்வலாக க்ரௌடடாக இருக்கும். பட் இந்த வாட்டி நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு கேட் பாஸில் வர்றது எல்லாமே நல்லா ஆர்கனைஸ்டாக இருந்துச்சு. அதே மாதிரி லைக் சாமி அலங்காரம் படுத்தினது, அந்த ஈவெண்ட்ஸ் நடந்தது எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. அவங்க கொடுத்த ஸ்பீச்சஸ்லாம் நல்லா இன்டெலிஜென்ட்டாக போச்சு. அதே மாதிரி சின்ன குழந்தை பண்ண அந்த சிங்கிங் பர்ஃபார்மன்சஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே என்னமோ நார்மல் ஹியூமன் மேரேஜஸில் வர ஒரு என்னமோ ஃபேமிலி மேரேஜ் மாதிரி இருந்துச்சு. It was very nice.
நாங்கள் சென்னையிலேருந்து வர்றோம். வந்து அம்பாள் கல்யாணம் பெருமையாக ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப இதுவாக நினைக்கிறேன் ஐயா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் என் மகளும் வந்து சாமி தரிசனம் பண்ணது ரொம்ப எனக்கு பேரின்பம். ஆமாங்க ஐயா. நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
இப்போ அம்பாள் திருக்கல்யாணத்தை நேர்ல பார்த்தனால எவ்வளவு அளவுக்கு உங்களுக்கு ஃபீலிங் இருந்தது?
ரொம்ப ஃபீலிங் ஐயா, ரொம்ப ஆசை. அதை படி 10 வருஷ கனவு இதெல்லாம் எனக்கு. இன்னைக்கு வந்து நான் சென்னையிலேருந்து இது வாங்கி பார்க்கறேன்னா எனக்கு எவ்வளோ பேரின்பம் இருக்கும். ஆமாங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
உங்க நேம்?
எங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா எல்லாரும் எல்லா ஊர்ல இருந்து பார்க்கறதுக்கு பார்லிமாரில் எல்லாருக்குமே அந்த வாய்ப்பை கொடுத்த பார்லிமாருக்கு ரொம்ப நன்றி. Thank you.
இப்ப கல்யாணத்தை நேர்ல பார்த்தீங்களே, எப்படி ஃபீல் பண்றீங்க?
எங்கள் வீட்டு கல்யாணமாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அம்மாவும் அப்பாயும் பார்க்கப்ப எங்கள் அம்மா அப்பாவுக்கு நாங்கள் பண்ணி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறோம். ஒவ்வொரு வருஷமும் அந்த இதை கொடுத்த அந்த கடவுளுக்கு, மதுரை மீனாட்சி அம்மாவுக்கும் சொக்கநாதருக்கும் மிக்க நன்றி, மனதார நன்றி சொல்லிக்கிறேன். இது மூலியமாக நிறைய பேர் வர முடியாதவங்க வீட்டில் தொலைக்காட்சியில் பார்க்குறாங்க. அந்த தொலைக்காட்சி பார்லிமரில் காட்டுறதுனால அந்த பார்லிமாவுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
நாங்கள் மதுரையிலேருந்து வர்றோம், ஐயர் பங்களாலேருந்து. என் பேர் பிரீத்தி. இது செகண்ட் டைம் நாங்கள் பார்க்க வர்றது. So happy.
இப்போ சில பேருக்கு நேர்ல பார்க்க அந்த இது கிடைக்காது, வாய்ப்பு கிடைக்காது. இதை எப்படி நீங்க பார்த்து ஃபீல் பண்றீங்க? அதை
ரொம்ப சந்தோஷமா இருக்கு நேரில் பார்க்கும்போதோ டிவியில் பார்க்குறதுக்கும். நேரில் பார்த்ததுனால ரொம்ப ஹாப்பி.
எல்லாருமே தங்கள் வீட்டு கல்யாணம் போல இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நீங்க இதை எப்படி என்ன மாதிரி
ஏன் நாங்களும் எங்கள் வீட்டு கல்யாணம் போல தான் அதை கொண்டாடுறோம். நாங்கள் இந்த மதுரை மண்ணில் பிறந்தவங்க தான்.
இங்கே தான் இருக்கோம், இங்கே தான் கல்யாணம், இங்கே தான் இருக்கோம். ஸோ பிறந்ததுலேருந்தே பார்த்துட்ருக்கோம்.
எத்தனை வருஷமா வந்து பாக்குறீங்க?
பிறந்ததுலேருந்தே இங்கே தானே இருக்கோம், எப்பயுமே பார்த்துட்ருப்போம்.
நாங்கள் பெங்களூர்லேருந்து வரோம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக டிவியில் தான் பார்த்துருக்கோம். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாமே கரெக்டாக பக்காவாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு இது என்னென்னா, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் மட்டும் ரொம்ப போராக இருந்துச்சு. ஏன்னா 4 ஹவர்ஸ் எல்லாராலுமே ஃபுல்லாக உட்காந்துருக்க முடியாது. அது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா பெட்டராக இருந்திருக்கும். மித்தபடி பாஸ் வச்சுருக்கவங்க நிறைய பேர் உள்ளே விடலை. ஏன்னா ஸ்பேஸு இன்சஃபிஷியண்டாக இருந்தனால நிறைய பேர் உள்ளே விடல. ஸோ அதுவும் நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும்.